வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு வினோத் வந்து தத்துவ பேச்சில் வரணும்னு சொன்னான். அப்பப்போ சைட் கெஸ்ட்டாக வருவான். ஸோ இந்த இன்றைக்கி என்ன டாபிக் பேசலாம்னு வினோத் பேசும்போது, நான் லைஃப்பில் என்னோட ஒரு ஃபன்னி இன்சிடெண்ட்டை சொல்ல சொன்னான். அந்த இன்சிடெண்ட் என்னென்னா, மென்டல் ஸ்ட்ரென்த்து எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டுங்கிறதுக்கு சொல்கிறதுக்கு. எங்கள் வீட்டில் ஒரு பரம்பரை வியாதி உண்டு. எங்கள் அப்பாவுக்கு இருந்தது அண்ட் எனக்கும் இருந்தது. எங்கள் அப்பா ரொம்ப ஹை லெவலில் அதை க கான்குவர் பண்ணார். என்னால் அந்த ஹை லெவலில் கான்குவர் பண்ண முடியல. எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் ஹைட்ஸ்னால் பயம். அந்த வினோத்துக்கு அதில் கொண்டாட்டம். ஏன்னா வினோத்துக்கு ஹைட்ஸ் பயம் கிடையாது, ஏன் அளவு கிடையாது.
இருக்கு. ஆனா ஒன் லெவலுக்கு. ஆமா.
ஸோ இது என்ன பண்ணுவான், மேலே எங்கேயா ஏறிட்டோன்னு வை, நானும் அவனும் என்னை கிச்சு கிச்சு பண்ணுறேம்மா அப்படி இப்படின்னு பேச்சு கொடுப்பான்.
ம்.
எனக்கு ஒரே டென்ஷனாக வரும். என்னால் கீழே கூட பார்க்க முடியாது.
ஞாபகம் வச்சுக்க, நாங்கள் சின்ன பசங்களா இருந்தோம் அந்த நேரத்தில். உடனே எப்போ பண்ணேன்னு சொல்ல நினைக்காதீங்க.
இல்லை இல்லை இப்போ இன்றைக்கும் அதுதான் உண்மை. இன்றைக்கி பண்ணல ஹைட்ஸ்னால் எனக்கு ரொம்ப பயம்.
இன்னைக்கு எங்கடா பண்றேன் நான் அதை? ஏ அது பயம். எஸ், அது ஒத்துக்கிறேன். ஆனால் நான் அப்போதான் உனக்கு கிச்சு கிச்சலாம் பண்ணுவேன்.
பட் இது இல்லை, அது ரொம்ப கிளியர்.
ம்.
எங்கள் அப்பாவுக்கும் ஒரே பயம். ஆனால் எங்கள் அப்பா வந்து மெயின்டெனன்ஸ் இன்ஜினியராக ஆரம்பித்ததுனால பெரிய பாய்லருக்கு கேட் லேடரில் ஏறி அந்த பாய்லரில் என்ன இருக்குன்னு பார்க்கறதுனால ஒரு பீரியட் ஆஃப் டைம் அந்த ஃபியரை கான்குவர் பண்ணிட்டார்.
அதில் ஒரு கதை சொன்னேன் தெரியுமா?
நான் என்ன கதை சொல்லு?
இந்த பாய்லர் இருக்குல்ல, அந்த சுற்றி படி போகும் சரியா?
ஆ ஆமாம்
பணம் காப்பாற்றுறதுக்காக அரைப்படி தான் அந்த சவுதியில் போடுவாங்களாம்.
ஆமாம்
அரைப்படி இருக்காதான். ஏன்னா அவன் என்ன சொன்னான்னா அவன் பாஸு, நீ பா ஹாஃப் the step தான் நீ யூஸ் பண்ண P S S to climb, you don't need full.
ஆமாம்
So நடுவில் அப்படியே பாதி படி இருக்காது.
ஆமாம். ஸோ அது மேலே ஏறி அங்கே பாய்லரில் பார்க்கணும். அது வந்து என்னென்னா, செனக்கா ஒரு இடத்துல ஒன்று சொல்லுவான். அது எங்கள் அப்பா எனக்கு சொல்லி அதெல்லாம் ஞாபகம் வந்தது. அவர் பல லைஃப்பில் அவர் இருந்தார். கடைசியில் ஒரு வாட்டி கூட கீழே விழலை. அவர் ரிட்டையரும் ஆகி ரிட்டையர் ஆகி ஒரு இருபது வருஷம் கழிச்சு தான் போனார். And very peacefully in two minutes போயிட்டார். நல்ல டெத் அது. That is in one minute he just passed away.
Yes,
அனாவசிய மரணம்பாங்க. அது மாதிரி எல்லாருக்கும் கிடைக்கணும்.
ஆமாம், ஹாஸ்பிட்டல் போல ஒன்றுமே பண்ணல.
ஹாஸ்பிட்டல் போல் ஒன்றும் போல் கீழேருந்து என்னோட பேசிகிட்டே இறங்கினார், காரில் ஏறினார், போயிட்டார். ஸோ அந்த அனாவசிய மரணம்ங்கிறது ஒரு ரொம்ப கொடுத்து வச்ச விஷயம். அது எங்கள் அப்பாவுக்கு கிடச்சிது. ஏட ஃபுல் லைஃப் எழுபத்தெட்டு வயசு தான் போனார். இது எதுக்கு நான் உங்கள்கிட்ட இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக சொல்ல வரேன்னா, எங்கள் அப்பா சொன்ன பாடம் வந்து most of our suffering is in mind and not actual suffering. இதில் எனக்கு ஒரு புது அனுபவம் உண்டு. ஒரு இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி வினோத் வரல அந்த ட்ரிப்பு. நான், என் சிஸ்டர், என் பிரதர் இன்லா, என் ஒய்ஃப் ஜஸ்ட் மேரிட், சுவாமி மலை கூட்டின்னு போயிட்டாங்க. இந்த சுவாமி மலையில் என்னென்னா, மலை ஏதோ சின்னது தான், ஆனால் அறுபது ஸ்டெப்ஸ் இருக்கும் ஸ்டீப்பாக. அறுபது வருஷத்துக்கு அறுபது ஸ்டெப்ஸ் இருக்கும். அது மேலே ஸ்டீப்பாக மேலே ஏறிட்டேன். ஏறிட்டேன். உள்ளே போய் சுவாமிநாதனை பார்த்துட்டேன். தீட்சிதரை நினச்சாச்சு. சுவாமிநாத பரிபாலையெல்லாம் யோசிச்சுட்டு கீழே வந்தால் அது அப்படியே பர்பண்டிகுலர் ட்ராப் மாதிரி இருக்குது. சைடில் அப்போ வந்து பிடிச்சிக்கிறதுக்கும் ஒன்றும் இல்லை. ஏதாவது ஒரு கம்பி இருந்ததுன்னா அதை பிடிச்சி தொங்கி எப்படியாவது கஷ்டப்பட்டு one step at a time இறங்கிடுவேன். ஏன்னா அதை அப்படி பார்த்தா தலை சுற்றும்.
எஸ்.
என்னை எப்படியாமோ இறக்கணும். அது வரைக்கும் என் ஒய்ஃப் இது மாதிரி நான் பயந்ததாக பார்த்ததே கிடையாது. என் பிரதர் எல்லாம் எப்படியா கெஞ்சி என்னை கீழே இறக்கணும்னு பார்க்குறான். இருபது நிமிஷம் ஆச்சு கன்வின்ஸ் பண்ணி என்னை ஸ்டெப் பை ஸ்டெப் கீழே இறக்கிறதுக்கு. ஒரு நாற்பது ஸ்டெப்பு இறக்கிறப்ப கடைசி இருபது ஸ்டெப்பு இறங்கிட்டேன். இதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு இல்லை. இப்போ ரீசெண்டாக நான் ஒரு ஃபிஃப்டீன் டே டூர் போயிட்டு இருந்தேன். இந்த ஃபிஃப்டீன் டே டூரில் ஒரு பெரிய ஃபோர்ட்டில் ஒரு ஏறினேன். ஏறுறச்ச கடகடன்னு ஏறி மேலே போயிட்டேன். மேலே போயிட்டு திரும்பி பார்த்தா அது அப்படியே திரும்பி பொத்துன்னு கீழே இறங்குற மாதிரி இருக்குது. இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு என் நெவ்யூ, அதாவது என் பிரதர்இன்லாவோட பையன், only replaced by brother in law replace by brother in law son Shashwat.
Shashwat.
அவனை திட்டிட்டான். அவனுக்கு கோபமாக வந்துடுச்சு, ஏன்டா மாமா திட்டுறான்னு. இஷ்டத்துக்கு திட்டி அப்புறம் அவனை கட்டி அவனை எப்படியோ பிடிச்சி ஏதோ ஒரு பத்து ஸ்டெப் இறங்கி அதுக்கப்புறம் ஈஸியாக இறங்கிட்டான். அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை நாள் I had to say sorry to Shashwat to calm him down. இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, two particular incidents separated by twenty seven years, ரெண்டும் ஒரே ப்ராப்ளம் தான். ரெண்டும் ஹைட்டு தான், ஃபியர் ஆஃப் ஹைட்டு தான், ஜெனட்டிக் ஃபியர் ஆஃப் ஹைட். ரெண்டுமே I suffered more in imagination than actual.
True.
கீழே இறங்கிட்டே நீங்கள் உங்களுக்கு முன்னாடி உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். பட் I am sure நான் திரும்பி ஏறினாலும் திரும்பி பயப்படுவேன். பட் என்ன I my realisation and very difficult is, உங்களுக்கு என்ன புரியணும்னா, I suffered more in mind than actually. Actually there was no suffering, it was my mind that was playing games. வாழ்க்கையில் முக்கால்வாசி சுச்சுவேஷன் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறது உங்கள் மைண்டு தான் உங்களை கேம்ஸ் விளையாடுறது.
Very true.
All the suffering you go, like I suffered in my heights, is only because of your own mind.
Correct.
நம்ம ஃபெயிலியரை பார்த்து பயப்படுறது மற்றவங்க நம்மளை பார்த்து என்ன நினைப்பாங்கன்னு. நம்ம ஃபெயில் ஆகிட்டோம்னு நம்மளுக்கு பயம் கிடையாது. நான் ஃபெயில் ஆகிட்டேன், மற்றவன் என்னை பற்றி நினைப்பான், என்னை பற்றி என்ன நினைப்பான் அப்படிங்கிறது தான் உங்கள் பயம். ஸோ நீங்கள் அந்த ரியலைசேஷன் இருந்ததுன்னா லைஃப்பில் முக்கால்வாசி பயம் பறந்துடும். That you suffer more in mind than in actual suffering. Actually நான் ஒரு ச ஒரு கால் எடுத்து ஒரு கால் வச்சு எப்படியாவது ஐ மே லுக் ஃபன்னி, மற்றவன் வெளில பார்த்தவன் எல்லாம் நான் சிரிப்பானா இருக்கும், என்னடா இந்த வயசானவன் இதெல்லாம் பண்ணுறான்னு. ஒரு இருபது ஸ்டெப்பு எடுத்தப்புறம் the mind to relaxes and you come down.
ஸோ இது என்னோடய ப்ளைட்லேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், எங்கள் அப்பா ப்ளைட்லேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, we suffer more in mind than in actual reality. இது உண்மை for everything in life. ஐயோ நானே பாவம், why me அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நான் ஏன் கஷ்டப்படணும், இந்த சோகம் எனக்கு எதுக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது தான் முக்கால்வாசி problem. Once you get rid of it, நீங்கள் அந்த அட்வர்ஸ் சுச்சுவேஷனில் ஸ்ட்ரென்தன் ஆவீங்களே தவிர வீக்கன் ஆக மாட்டீங்க. இருபத்தஞ்சி வருஷத்துக்கு ஒரு வாட்டி இது மாதிரி மலை ஏறுறதுனால, ஸ்டீப் கிளைம் பண்ணுறதுனால எனக்கு I have not conquered it. But எங்கள் அப்பா மாதிரி டெய்லி நான் பைலர் டவரில் ஏறி இருந்தேன்னா by now I would have conquered it. Tirupati மலை மாதிரி ஏறுறதுலாம் இது வராது. ஏன்னா அதெல்லாம் ஒரு ஸ்டீப் கிளைம் கிடையாது. பார்த்து கீழே விழுற பயம் இல்லை. மேலேருந்து பார்த்தா அது அப்படியே கீழே இழுக்கும், வா வான்னு கூப்பிடும், குதிக்கலாம்னு தோணும்.
நம்ம குதிக்கலாம்னு தோணும்.
அது மாதிரி ஹைட்டு தான் ப்ராப்ளம். பட் எங்கள் அப்பாவோட எக்ஸ்பீரியன்ஸே என்ன புரிஞ்சுக்கணும்னா, டெய்லி அவர் வேலைனால அவர் பைலர் ஏறினதுனால ஒரு பீரியட் ஆஃப் டைம் அது கான்குர் ஆகிடுச்சு. நான் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு ஒரு வாட்டி இது மாதிரி ஏறுறதுனால I still have it. ஆனால் ரெண்டு பேருக்கும் மாரல் ஆஃப் the story ஒன்று தான். You have more to fear in mind than in actual thing. இன்னொரு இன்சிடென்ட் நான் சொல்லணும்னு நினச்சேன்.
ம்
ஆனால் வினோத் என்ன சொல்கிறான்னு கேட்டுப்போம். வினோத் சொல்கிறேன்.
ஓகே, இதே வந்து Anand, I suffered anxiety from other things. அந்த ஆங்ஸைட்டி என்னென்னா டு ஸ்டார்ட் இன்வெஸ்டிங். அதான் லிங்க்டின்ல நீங்கள் பற்றி எங்கள் அண்ணன் சொல்லி கொடுத்ததை போட்டிருந்தேன் நான் போஸ்ட்டாக. எங்கள் அண்ணா வந்து ரெண்டே ரெண்டு நீங்கள் சொல்லி கொடுத்துருக்கான் இன்வெஸ்டிங்கில் வந்து. ஒன்று, ட்ரஸ்ட் the process. நீங்கள் வந்து ரிசர்ச் பண்ணி நான் சொன்னது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணது நீ கற்றுனதெல்லாம் அதை ட்ரஸ்ட் பண்ணு. நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருக்க, ட்ரஸ்ட் the process. எல்லாரும் வாரன் பஃபெட் பண்ணிட்டான், சார்லி மங்கர் பண்ணிட்டான், எல்லாரும் பண்ணிட்டாங்க, ஸோ நானும் பண்ணிட்டு இருக்கேன், ட்ரஸ்ட் the process. So அது ஃபஸ்ட்டு ஆங்ஸைட்டி ரிலீவ் பண்ணுறதுக்கு you must trust the process. Second அவன் சொன்னது வந்து which is very true, அதான் அந்த டிஃபன் காஃபி ரேஞ்ச் இன்வெஸ்டிங் கான்செப்டே அதான், ஃபண்டமெண்டல் பேசிக்கே அதான், that you take one small step at a time. Compounding only happens. இப்போதைக்கு முன்னாடி என்ன படி இருக்கோ அது மேலே ஃபோக்கஸ் பண்ணுடா. Don't worry about the result. சும்மா சும்மா அந்த போர்ட்ஃபோலியோ திரும்பி திரும்பி ரிஃப்ரெஷ் பண்ணி பார்க்காது. அதான் நான் திரும்பி திரும்பி சொல்லியிருக்கேன் எல்லாருக்கிட்டையும், திருப்பி திருப்பி இந்த போர்ட்ஃபோலியோ தொடர்ந்து தொடர்ந்து பார்த்து. இல்லாட்டா நான் வந்து நம்ம அருண் கேமராமேன் மாதிரி போன வருஷம் வினோத் சார் சொன்னபோது நான் அறுபது ரூபா கோல்டு போட்டு இப்போ என்ன இப்போ எயிட்டி ருபீஸ், சரி பரவாயில்ல போடலை, இப்போ ஒரு படி எடுத்து வைனா இன்னும் ஏதோ தாங்கிட்டு இருக்கான். அவனுக்கு இருக்க ஆங்ஸைட்டி அவனுக்கு தான் தெரியும். இந்தமாரி ஆங்ஸைட்டியில தான் we make zero progress. எங்கள் அண்ணா இதை சொல்லி கொடுத்ததுலேருந்து ஒரு நாள் அப்போ இந்த ஃபிட்னஸ் குரூப் சேலஞ்சும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அங்கேயும் என்னென்னா ten thousand steps ten thousand steps daily நடக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். So focus on putting one step, two step, three step. Before you know it, end the day you have done ten thousand steps. எங்கள் அண்ணா எனக்கு அதுவும் எனக்கு தான் சொல்லி கொடுத்துருக்கான். Same through it dieting, same through it anything, trust the process. And second வந்து பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணால் இந்த ஆங்ஸைட்டி காணாமல் போயிடும். டைமே இருக்காது ஆங்ஸைட்டிக்கு.
Manappuram is a great example. ஆறு வருஷத்துக்கு முப்பத்தி ரெண்டு ரூபா பார்த்தேன்.
கரெக்ட்.
நான் எல்லார்ட்டையும் சொன்னேன் போது என்ன சொன்னேன், நீ முப்பத்தி ரெண்டு ரூபாயில் வாங்கிட்டே, நீ நூற்றி பத்து ரூபான்னு. நான் சொன்னேன் நூற்றி பத்து ரூபாயில் ஸ்டில் ட்ரஸ்டி ப்ராசஸ்னு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆல்பின் சொன்னால் அது இரநூத்தி எழுபத்தெட்டு தாண்டிடுச்சுன்னு. ஸோ நூற்றி பத்துலேருந்து இரநூத்தி எழுபத்தெட்டு is a long way away.
இது விட நேற்று வந்து நான் இன்ஸ்டாகிராமில் லைவ்ல போயிட்டு இருக்கும்போது நீ அன்னைக்கு நேற்று முந்தா நேற்று வீட்டில் சொல்லிட்டியான் இது மாரி ஐடிஎஃப்சி வைர ஊசி ஆயிடுத்து அண்ணன் சொல்லிட்டு நீங்கள் வாங்க நான் கன்சிடர் பண்ணுங்கிறீங்க. நான் சொன்னேன் ஐயா அவர் சொல்லது வந்து ஏன்னா அவர் உங்ககிட்ட இருந்து கேட்டு கேட்டு அவருக்கு போர் அடிக்குது.
ம்
என்ன கேட்டாலும் நாளைக்கு ஒரு பத்து ரூபா இறங்கினா ஐயோ நீங்கள் சொன்னீங்க இப்போ பத்து ரூபா போச்சே பத்து ரூபா. ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் டிஸ்டன்ஸில் பார்க்கும்போது பத்து ரூபாலாம் ஒன்றுமே இல்லை.
ம்
அந்த பத்து வருஷத்துல you'll make the ten rupees டிவிடெண்ட்லேயே you'll make up. அது ஆனந்த் சொல்லி சொல்லி தான் எனக்கு ஊற ஆரம்பிச்சிருக்கு. So I can understand that.
So we suffer more in mind than in actual reality.
Yes, even in investing.
எல்லாத்துலேயுமே வாழ்க்கையில் அதுதான். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன் கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன் கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.